Welcome to Praveeneducationalinstitute. நம்ம வந்து ஒவ்வொரு கான்செப்டாக நம்ம வந்து மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும் இல்லை மற்ற சப்ஜெக்டாக இருக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயத்தில் மேத்ஸ் வந்து இன்னும் சிறப்பாகவே பண்ணுறோம். ஸோ எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணிகிட்ருக்குறோம். அது நம்மளோட வீடியோவும் கொடுத்துருக்கோம், ஷார்ட்ஸும் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வகையில் புணர்ச்சி விதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை முத முதல்ல தமிழில் கால் எடுத்து வைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்களேன், தமிழில் புணர்ச்சி விதி. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன், செம்பருதி. இது எதுன்னா எந்த சிலபஸ்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட், சரிங்களா? சரி, செம்பருதி அப்படிங்கிறத எப்படி நம்ம வந்து புணர்ச்சி விதி எழுதுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரித்து எழுதணும். செம்பருதிங்கிறத எப்படி பிரிப்பீங்க? செம்மை, செம்மை கூட்டல் பரிதி, செம்மை கூட்டல் பரிதி, புரிஞ்சுங்களா? சரியா? சரி, இப்போ செம்மை கூட்டல் பரிதி அப்படின்னா இந்த செம்மை கூட்டல் பரிதியில் நம்ம ஒரு புணர்ச்சி விதியை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது திருப்பி நமக்கு செம்பருதியே கிடைக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்னு நீங்கள் யோசிங்க. இந்த மையை தூக்கணும் இல்லையா? இப்போ இந்த மையை நான் தூக்கணும், இந்த மையை நான் தூக்கணும். அப்போ இந்த மையை நான் தூக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மையை தூக்குறதுக்கு நான் ஒரு விதி எழுதணும். ஸோ அப்போ ஈரப்போதல் என்ற விதிப்படி மை ஓடிவிடும். அப்போது இந்த இடத்துல மை என்ன ஆயிடுச்சு? போயிடுச்சு, டாட்டா காமிச்சிருச்சு. ஸோ அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்க, செம் கூட்டல் பரிதி இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சிப்படி அப்படியே சேர்த்து எழுதிட வேண்டியதான், செம் செம் பரிதி. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட கான்செப்ட், அடிப்படை. புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற செம்பருதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வார்த்தை பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது வார்த்தை டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வானமெல்லாம். வானமெல்லாம். ஸோ வானமெல்லாம எப்படி எழுதலாம்னு ஃபர்ஸ்ட் பாருங்களேன். வானம், வானம் கூட்டல் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம்னு சொல்லிட்டு இதை பிரிக்கலாம். பிரித்து எழுதிட்டேன், பிரித்து எழுதியாச்சு. ஸோ வானம் கூட்டல் எல்லாம். சரி, இதுக்கப்புறம் என்ன விதி பயன்படுத்தலாம்னு நீங்கள் யோசிக்கணும். ஒரு விதி பயன்படுத்தி இதை இதை அந்த விதி மூலியமாக அதை புணரும் போது இந்த வார்த்தை கிடைக்கணும். சரி, இப்போ பாருங்களேன், இம்மு கூட்டல் ஏ என்னது? மே. ஸோ இது வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ அப்போ நான் என்ன விதி பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா, ஸோ இந்த விதி தான் பயன்படுத்த போகிறோம். என்னன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ இந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னா, நிலைமொழியில் இருக்கிற இம்மும் வருமொழியில் இருக்கிற ஏவும் புணரும் போது அது சேர்ந்து புணரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இம்மு கூட்டல் ஏ மே. ஸோ பாருங்க, இதோட நிலைமொழியில் இம்மு இருக்கு, வருமொழியில ஏ இருக்கு. இதை ரெண்டையும் சேர்த்துட்டா இம்மு பிளஸ் ஏ வந்து மேவா ஆயிடும். ஸோ வானம் எல்லாம். அப்போ ஃபைனலாக என்ன எழுதிடலாம்? அதை வான வானமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த கொஷினே கிடச்சிருச்சு. ஸோ அப்போ இந்த வானமெல்லாம்ல என்ன விதி பயன்படுத்தி புணர்ச்சி விதி வந்திருக்கு அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ மூணாவது வார்த்தை புணர்ச்சி விதியில் உன்னை அல்லால். உன்னை அல்லால் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பிரித்து எழுதுகள் எழுதுவோம்னு பாருங்க. உன்னை, உன்னை உன்னை கூட்டல் அல்லால், உன்னை கூட்டல் அல்லால்ன்ட்டு எழுதிட்டேன். ஓகே, சரி, ஓகே. ஸோ பிரித்து எழுதுக எழுதியாச்சு. ஸோ இப்போ யோசிங்க. ஸோ நிலைமொழி இல்லையா, நிலைமொழியில் என்ன சவுண்டு வருது, எதில் முடியுது? ஐயில் முடியுது. வருமொழியில் ஆ வருது. இப்போ இங்கே புள்ளி வச்சு எழுத்து வந்துச்சு அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பைப்படி இது ரெண்டும் சேர்த்து எழுதிடலாம். பட் இங்கே அது செய்ய முடியாது. ஸோ அப்போ வேற ஏதாவது விதி இருக்கா அப்படின்னு யோசிக்கணும். அது என்ன விதின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அது என்ன விதி அப்படின்னா இ இ ஐ வழி எவ்வும். அதுதான். ஸோ எவ்வும் அப்படின்னா ஐ சவுண்டோ இ சவுண்டோ இ சவுண்டோ வந்துச்சு, நிலைமொழியில் வந்துச்சு அப்படின்னா நம்ம எவ்வும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈங்கிற ஒரு எழுத்து சேர்க்கணும்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த இடத்துல ஐயில் முடிஞ்சிருக்கு, உன்னை அப்படின்னு முடிஞ்சனால நான் என்ன பண்ண போறேன்னா உன்னை கூட்டல் எவ்வும்னு சொன்னனால ஈ கூட்டல் அல்லால் அப்படின்னு நான் எழுதுறேன். புரிஞ்சுங்களா? பார்த்தீங்களா, நம்ம ஆன்சர் நெருங்கிட்டோம், தெரியுதா? எல்லால் வந்துருச்சு பாருங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த கான்செப்ட் வந்துருச்சு. ஸோ அந்த விதி எழுதுறேன் இப்போ நான். இவன் ரெண்டு பேரையும் சேர்க்கிறேன், இவனோட இவன் ரெண்டு பேரையும், அதாவது ஈ கூட்டல் ஆ என்னது யா. ஸோ அப்போ உன்னை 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 ஈ கூட்டல் ஆ வந்து யா, உன்னை எல்லால், உன்னை எல்லால் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நமக்கு இந்த கொஷினே கிடச்சிருச்சு. ஸோ இந்த புணர்ச்சி விதி இவ்வளோதான். ஸோ அப்போ இதில் என்னென்ன விதி பயன்படுத்தியிருக்கோம்? ஒன்று இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற ஒன்றும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பேன்னு சொல்லிட்டு இன்னொன்று. ஸோ மொத்தம் எத்தனை விதி? ரெண்டு விதி பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அடுத்த வார்த்தை பாருங்க, செந்தமிழே. செந்தமிழே அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலான்ட்டு நீங்கள் யோசிக்கணும். செந்தமிழே வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா செம்மை, செம்மை கூட்டல் தமிழே, செம்மை கூட்டல் தமிழேன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தாலே தெரியுது மை வந்திருக்கு. ஸோ my எனக்கு வேண்டாம், மை எனக்கு வேண்டாம். அப்போ என்ன பண்ணலாம்? ஈறு போதல், ஈறு போதல் விதியை போடுங்க, ஈறு போதல். அப்போ ஈறு போதல் விதிப்படி என்ன ஆகிடும்? மை டாட்டா காமிச்சிரும், கிளம்பிருச்சு. ஸோ my கிளம்பிருச்சு. அப்போ என்ன இருக்கு பேலன்ஸ்? செம், செம் கூட்டல் தமிழே, செம் கூட்டல் தமிழே. புரிஞ்சுங்களா? சரி சரி, இப்ப பாருங்க, செம் கூட்டல் தமிழே, செம் கூட்டல் தமிழே அப்படின்னா நிலைமொழியில புள்ளி வச்சு எழுத்து வந்தாலும் வருமொழியில உயிரெழுத்து வந்தா நம்ம இம்ம கூட்டல் ஆமா அப்படின்னு நம்ம எழுதலாம். பட் இங்க என்னது, இந்த இடத்துல இங்க என்ன வந்திருக்கு பாருங்க, சேக்கு அப்புறம் இந்து வருது, தமிழே அப்படியே இருக்கு, பட் இந்து வருது. ஸோ அப்ப இம்மையும் இத்தையும் சேர்த்து, இம்மையும் தாவியும் சேர்த்து நீங்க இந்தா மாத்தணும். ஸோ அப்போ அது என்ன யோசிக்கணும், நீங்கள் யோசிக்கணும். அப்போ என்ன பண்ணலான்னா, நான் இப்போ ஒரு விதி எழுதுறேன். இப்போ இதுக்கு என்ன விதி பயன்படுத்தலாம்னா முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிற ஒரு விதி பயன்படுத்தலாம். இந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இருக்கிற என்னது மெய்யெழுத்து இம் அப்படிங்கிறது கெட்டுடுச்சு, மெய் திரிஞ்சிருச்சு. கெட்டுடுச்சுன்னா திரிஞ்சிருச்சு. கெடுதல், திரிதல் அப்படின்னா இங்க திரிதல்னா என்ன அர்த்தம்னா கெட்டு அது வேறவா மாறுறதுதான் திரிதல். ஸோ திரிதல் அப்படின்னா இங்க இம்முங்கிறது வந்து அது கெட்டு வேற ஒரு எழுத்தா வேற ஒரு எழுத்தா மாறும். அது என்ன அப்படின்னா அதோட இன எழுத்தா கூட இருக்கலாம். எதோட இன எழுத்துனா வருமொழியில இருக்கிற தாவோட இன எழுத்து என்னன்னு பார்க்கணும். தாவோட இன எழுத்து, இத்தோட இன எழுத்து என்னது? இந்தே. ஸோ அவனை தான் கொண்டு வரணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா சே இம்மு வந்து திரிஞ்சிருச்சு, இம் வந்து கெட்டு திரிஞ்சிருச்சு, தாவோட இன எழுத்து இந்தே, அப்புறம் தமிழே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையே நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ அப்போ இதுக்கு நான் என்ன விதி பயன்படுத்தியிருக்கேன்? ஈறு போதல் அப்படிங்கிற ஒரு விதி பயன்படுத்தினேன். அடுத்து முன்னின்று மெய் திரிதல்னு சொல்லிட்டு இன்னொரு விதி பயன்படுத்தினேன். ஓகேவா? ஸோ அப்போ இந்த காணொலியில் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாலு புணர்ச்சி விதியில் புணர்ச்சி விதி கான்செப்டில் நாலு கொஸ்டின் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு எடுத்த கிளாஸ் உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.